நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் மேகாலயாவை சேர்ந்த டாக்டர் பத்மினி வைகுந்த் ராய். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் என் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிய ஒரு அற்புதமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மிகுந்த நிதி நெருக்கடியில் இருந்த நேரத்தில் எனக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் அவசரமாக தேவைப்பட்ட நிலையில் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எனக்கு மறக்க முடியாத ஒரு பரிசை வழங்கினார். ஒரு நாள் என்னை ஆச்சரியப்படுத்தும் விதமாக எனக்கு தேவையான சரியான தொகையை என் போர்வையின் கீழ் மறைந்திருப்பதை கண்டுபிடித்தேன். அந்த தெய்வீக தருணத்தில் காலம் அசையாமல் நின்றது போல் இருந்தது. நான் ஆச்சரியத்தில் திளைத்தேன். இப்போது கூட அதை நினைவு கூறும் ஒவ்வொரு முறையும் என் இதயம் துடிக்கின்றது. நானோ அல்லது வேற யாரோ பணத்தை அங்கு வைக்கவில்லை. யாராவது தற்செயலாகவோ அல்லது வேண்டுமென்றோ விட்டு சென்றார்களா என்று யோசித்து நாங்கள் முழுமையாக தேடினோம். ஆனால் அவ்வாறு நடக்க சாத்தியமில்லை. எனக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில் எங்கிருந்தோ வந்த பணம் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக கரங்களால் வைக்கப்பட்டது போல தோன்றியது. இன்று கூட அந்த அற்புதமான தருணத்தை நினைத்து நான் பரவசமடைகின்றேன். என் இதயம் நன்றியுணர்வுடன் பொங்கி வழிகின்றது. மேலும் எனது எல்லா தேவைகளையும் இறைவனிடம் ஒப்படைக்க கற்றுக்கொண்டேன். இந்த தெய்வீக அனுபவம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற அன்பு மற்றும் கருணை மீது எனது அசைக்க முடியாத நம்பிக்கையை வலுப்படுத்தியது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் கோடான கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கின்றேன்.